ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தாழ்த்தப்பட்டவர்களை உயர்த்தும் தேவன் நம்முடைய தேவன். மற்றவர்களாலே ஒருவேளை நீங்கள் இகழப்படலாம், அற்பமாய் எண்ணப்படலாம், தாழ்வான வெறுமையான சிறுமையான சூழ்நிலையிலே கூட இருக்கலாம். ஆனால் ஒன்றை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், தேவன் தாழ்த்தப்பட்டவர்களை, விசேஷமாக மற்றவர்களால் தாழ்த்தப்படுகிறவர்களை கட்டாயம் உயர்த்துவார். மற்றவர்கள் உங்களை அற்பமாய் எண்ணும் பொழுது அதிசயமான மேன்மையை உங்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு முன்பாக அற்புதமாக உங்களை உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே சிறுமைப்பட்டவர்களையும் எளியவர்களையும் தூக்கி விடுகிற தேவன், அவர்களை மேன்மையான ஸ்தானத்திலே கொண்டு போய் விடுகிற தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. என் குடும்பத்திலே கூட மற்ற எல்லாரை காட்டிலும் நான் குறைவுள்ளவனாக இருந்தேன். படிப்பிலே, ஞானத்திலே, வேலையிலே, எல்லா காரியத்திலும் என் வாழ்க்கையிலே என் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களை பார்க்கிலும் நான் குறைவுபட்டவனாகவும் அற்பமாய் எண்ணப்பட்டவனாகவும் ஒரு காலத்தில் இருந்தேன். ஆனால் என் குடும்பத்திலிருந்து தேவன் என்னை மாத்திரம் பிரித்தெடுத்து ரட்சித்து இன்றைக்கு அவருடைய ஊழியக்காரனாக என்னை வைத்து மேன்மைப்படுத்தி சிறப்பித்திருக்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்டவன் தான், சிறுமைப்பட்டவன் தான், தாழ்த்தப்பட்டவன் தான், எல்லாராலும் இகழப்பட்டவன் தான். ஆனால் இன்று தேவனுடைய பணியை செய்கிற தேவனுடைய மனுஷனாக தேவன் என்னை உயர்த்தியிருக்கிறார். ஆம், எளியவனை குப்பையிலிருந்து தூக்கி விடுகிற தேவன், சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து உயர்த்துகிற தேவன், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள்.
நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும் உங்களை உயர்த்துகிறதற்கு தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆடு மேய்த்த தாவீதுதான் அரண்மனைக்கு சொந்தக்காரனாக, விசேஷமானவனாக, இஸ்ரவேலின் ராஜாவாக மாறினான். அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருந்த வேலைக்காரனாகிய மொர்தெகாய் தான் அரண்மனைக்கு அதிகாரியாக மாறினான். பாவி எண்ணப்பட்ட சகேயுதான் ரட்சிக்கப்பட்டவனாக ஆபிரகாமின் சந்ததியாக மாறினான். உங்களையும் தேவன் மாற்றுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். தாழ்த்தப்பட்டவர்களை விசேஷமாய் மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், மற்றவர்களால் தாழ்த்தப்படுகிறவர்களை கட்டாயம் தேவன் உயர்த்துவார். மற்றவர்கள் பார்க்கிற வண்ணமாக தேவன் உங்களை பார்ப்பதில்லை. அவர் விசேஷித்த வண்ணமாய் உங்களை பார்க்கிறார். நீங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறீர்கள். விலையேற பெற்றவர்களாக உங்களை மாற்றக்கூடியவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் சிறுமை எளிமை மாறி சிங்காசனத்துக்கு உயர்த்துகிற தேவனுடைய கரம் இன்று உங்களை தாங்கும். தேவன் உங்களை இந்த நாளிலே மேன்மையான ஸ்தானத்திற்கு வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிற தேவன், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிற தேவன் இன்று உங்கள் பிள்ளைகளுடைய ஆண்டவரே வேதனையின் பாதைகளை மாற்றி அவருடைய வாழ்க்கையின் மேன்மையான ஸ்தானத்திற்கு அவர்களை கொண்டு செல்லுவீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, தாழ்த்தப்பட்டவர்களை தேவன் கட்டாயம் உயர்த்துவார். ஆமென்.